திருச்சிற்றம்பலம். இன்று நாம் பார்க்க போகும் திருப்பதிகம் திருஞான சம்பந்த பெருமான் மூன்றாம் திருமுறையில் ஐம்பத்தி நான்காவது பதியமாக அருளிய திருப்பாசுரம் என அழைக்கப்படும் வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் எனும் பொதுப்பதிகம். இப்பதிகம் பாடிய வரலாறை நாம் பார்க்கலாம். பாண்டிய மன்னனின் வெப்பு நோயை தீர்த்த சம்பந்த பெருமான் சமணர்களுடன் அனல்வாதம் புனல்வாதம் இரண்டும் செய்தார். அனல்வாதம் என்பது தாம் எழுதிய பதியத்தை தீயிலிட்டு அது வெந்து போகாமல் பச்சை பதியமாக மாறிய வரலாறு. நாம் இதை தெரிந்து கொண்டிருக்கிறோம். திருநள்ளாறு பதியமான போகமார்ந்த பூன்முலையாள் என்ற பதியம்தான் பச்சை பதியம் என அழைக்கப்படும் அந்த பதியம். அதற்கு பின்னர் சமணர்கள் மீண்டும் திருஞான சம்பந்தரை புனல்வாதம் செய்ய அழைத்ததால் தண்ணீரில், அதாவது வைகை ஆற்றில் பதியத்தை எழுதி அதை வைகை ஆற்றின் நீரோட்டத்தின் எதிராக போக செய்யும்படியான ஒரு பதியத்தை அருளினார் சம்பந்த பெருமான். அந்த பதியம்தான் வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் என்ற பதியம். இதே நேரத்தில் சமணர்கள் எழுதிய பாடல் வைகை ஆற்றுடன் அடித்துச் செல்லப்பட்டு கடலில் கலந்தது. ஆனால் சம்பந்த பெருமான் அருளிய இந்த வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் என்ற பதியம் வைகை ஆற்றின் நீரோட்டத்தில் எதிர்த்து சென்று கொண்டிருந்தது. அது திரு ஏடகம் என்ற இடத்தில் நிற்கும்படியாக சம்பந்த பெருமான் அருள, சம்பந்த பெருமான் வேண்டுகோளுக்கிணங்க பாண்டிய மன்னனின் மந்திரியான குலச்சிறை நாயனார் அங்கு சென்று அந்த பதியத்தை எடுத்து வந்து மன்னனிடம் காண்பித்தார். அப்படி சக்தி உள்ள ஒரு பதியமாகும் இந்த வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் எனும் பதிகம். அதன் பொருளையும் பார்க்கலாம். இப்பதியத்தின் முதல் பாசுரத்தில் உலக நன்மையின் பொருட்டு வேள்விகள், அர்ச்சனைகள், வழிபாடுகள் ஆகியவை செய்யும் அந்தணர்கள் வாழ்க, அவ்வேள்விகளை சிவன் நீதிப்படி ஏற்றிச் செலுத்தும் வானவர்கள் வாழ்க, வேள்வி வழிபாடு இவற்றிற்குரிய பஞ்ச கௌவியங்களையும் திருநீற்றினையும் அளிக்கும் பசுக்கூட்டங்கள் வாழ்க, வேள்வியின் பயனால் குளிர்ந்த மழை பொழிக, சிவாலய பூஜை முதலியவற்றை அழியாது காத்து வரும் மன்னனின் செங்கோல் ஆட்சி ஓங்குக, வேள்விகளால் வரும் நலங்களை அடையொட்டாது கேடு விளைவிக்கும் அயன் நெறிகளிலுள்ள தீயவை ஆழ்க, உயிர்கள் யாவும் சிவநாமத்தை ஓதுக, இவ்வுலக மக்களின் துன்பம் நீங்குக என்று சொல்லியிருக்கிறார் திருஞான சம்பந்த பெருமான்.
வாழ்த்து என்பது ஒருவனை வாழ வைக்கும் என்பதை விட ஒருவருடைய வாழ்த்து ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் அவனுக்கு நம்பிக்கை ஏற்படுகிறது என்பதையும் விட ஒரு வாழ்த்தை தண்ணீர் கூட அடித்துச் செல்லாது, ஒரு வாழ்த்தை நெருப்பு கூட தின்று தீர்க்காது. காரணம், அந்த வாழ்த்திற்கு அவ்வளவு வலிமை இருக்கிறது என்பதை தமிழ் பாட்டில் பதிவு செய்துள்ளார் திருஞான சம்பந்த பெருமான். அதை மதுரையில் அவர் நிரூபிக்கவும் செய்தார். இதையே வேகவதிக்கெதிரேற விட்டதொரு சிற்றேடு என்று மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை தமது பாட்டிலும் பதிவு செய்துள்ளார். ஒரு வாழ்த்திற்கு எவ்வளவு வலிமை உள்ளது என்பதை மேற்கொண்ட விஷயத்தில் இருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். இப்பதியத்தின் கடைசி பாடலில் சிவஞானிகள் வாழ்கின்ற புகலி எனப்படும் சீர்காழியில் அவதரித்த ஞானசம்பந்தன் மெய் அன்பர்களால் நன்கு வணங்கப்படும் சிவபெருமானை போற்றி பாடிய பாடல்கள் பலராலும் மதிக்கப்படும் திருப்பாசுரம் ஆகும். இதனை ஓதவல்லவர்கள் வானுலகை ஆளும் வல்லமை பெறுவர் என்று சொல்கிறார் சம்பந்த பெருமான். இந்நிகழ்வின் போது சமணர்கள் தங்கள் உண்மையை அஸ்தி நாஸ்தி என்றெழுதி அங்ஙனம் எழுதிய ஏட்டினை நீரில் விட்டவுடன் தண்ணீர் அதனை அடித்துக்கொண்டு கடல் நோக்கி சென்றது. அதே நேரத்தில் சம்பந்த பெருமானால் எழுதப்பெற்ற திருப்பாசுர ஏடானது ஆற்றிலே எதிர்நோக்கி செல் சென்று வானவர்களெல்லாம் வாழ்த்தி மலர்மாறி பொழியச் செய்தது. திருப்பாசு பாசுரத்திலே வேந்தனை பாடி வாழ்த்தினமையால் பாண்டிய மன்னனது செங்கோல் போல அவனது கூன் நிமிர்ந்தது. இத்தகைய மகிமை பெற்ற இந்த பதியத்தை நாமும் பாடி நமது வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் இறைவன் அருளால் பெறலாம். இப்பாடலின் பண் கௌசிகம். திருச்சிற்றம்பலம்.